அமெரிக்கா தேசத்துல ஒரு நல்ல ஊழியக்காரர் பாட்டு பாடி பாடல் மூலமாய் நல்ல ஊழியம் செய்து நிறைய ஆத்மாக்கள் ஆதாயம் பண்ணின பிரபலமான ஊழியர். பல பட்டணங்களுக்கு போய் கூட்டம் நடத்தி விட்டு வருவாராம். ஒரு நாள் ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது ஒரு பட்டணத்துல. அப்பொழுது அவர் ஊழியத்துக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார். அப்ப ஆண்டவர் சொன்னார், உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தி உன் மனைவி கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்து விட்டு நீ போ அப்படின்னு ஆண்டவர் பேசினாராம். அவங்க மனைவி, குழந்தைகள், சின்ன சின்ன பிள்ளைகள், இளம் வயதுள்ள சின்ன பிள்ளைகள். இவர்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தி எல்லா பொறுப்பையும் மனைவி கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ போ அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இவருக்கு காரியம் விளங்கி விட்டாரு. தன் மனைவி கூப்பிட்டா, பேங்க் பாஸ்புக்கு எங்கெங்க என்னென்ன வச்சிருக்கே கீ எல்லாத்தையும் ஒப்படைக்க ஆரம்பிச்சார். இதெல்லாம் எதுக்கு ஏன்ட்ட கொடுக்குறீங்க, இதெல்லாம் எதுக்கு எனக்கு சொல்றீங்க? இல்லை, ஆண்டவர் சொன்னார், நீ எல்லாத்தையும் உன் மனைவிகிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நீ போ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். மனைவிக்கு விளங்கிட்டு ஏதோ நடக்க போகிறது, அதனால தான் ஆண்டவரோடு பேசியிருக்கிறான்னு சொல்லி, இல்லை இந்த ஊழியத்துக்கு நீங்கள் போக வேண்டாம், கேன்சல் பண்ணிருங்க, இல்லை நம்ம ஜெபிப்போம், இந்த ஊழியத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நீ போக வேண்டாம்னு அவர் சொல்லலையே, எஜமான் என்னை பார்த்து சொல்றாரு, இதெல்லாம் நீ செய்துட்டு போ அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறார். நான் போகாம இருக்க முடியாது, அது அவருடைய கட்டளை, நான் போய்த்தான் ஆகணும். ரெண்டு பேருக்குமே காரியம் விளங்கி விட்டது. இப்ப என்ன செய்யறது? அவர் சொல்லுகிறார், நான் எஜமானுக்கு கீழ்ப்படியணும், நான் போய்த்தான் ஆகணும். அதனால கடைசியில மனைவி, சரி ஆண்டவர் சொல்லிட்டா நீங்க கீழ்ப்படிங்க, நான் ஜெபம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணித்தான் அனுப்பினாங்க. விமானம் விபத்துக்குள்ளாகி அவர் மரித்து விட்டார். ஏன்? யார் பதில் சொல்ல முடியும்? ஊழியக்காரர் தானே, நல்ல ஊழியம் செய்கிறவர் தானே, ஏன் எடுக்கணும் ஆண்டவர்? நமக்கு தெரியாது. அவர் எஜமான், அவருக்கு தெரியும் யாரை எப்போ கூப்பிட்டு கொள்ள வேண்டும் என்று அவருக்கு தெரியும். அவருடைய அடக்க ஆராதனையில நிறைய பேர் வந்து என்ன பிரபலமானவர் டாக்டர் பில்லி கிரகாம் தான் அவருடைய அடக்க ஆராதனையில பிரசங்கம் பண்ணி அவர் ஓட்டத்தை முடிக்கும் போது நிச்சயம் பரலோகத்து போற நிச்சயத்தோடு முடித்தார். இந்த இயேசுவை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்கன்னு ஆல்டர் கால் கொடுத்து நிறைய பேர் அவருடைய மரண ஆராதனையில ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதான் நடந்த சம்பவம். ஏன் இப்படி நடக்கிறது தெரியாது. ஆண்டவருடைய நடத்துதல் ஆச்சரியமானது.